Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. இன்றைக்கி மண்டே. ஸோ நாளைக்கு டியூஸ்டே சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபல் ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்குதுங்கிறத அப்புறம் பார்க்கலாம். ஸோ சென்செக்ஸுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டிக்கு போகலாம், சரியா? ஸோ அந்த வகையில் நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, பவுன்ஸ் பேக் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த 23,750 அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். அதை கிராஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து 24,500 வரைக்கும் போகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அது ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 23,550. இனி ஃபர்தர் கீழே வந்தாலும் 23,550 தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து பெரிய ஃபால் இருக்கும். ஸோ 23,750க்கு மேலே ட்ராவல் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஐடி ஸ்டாக்ஸும், ஐ மீன் எஸ்பெஷலி இன்ஃபோசிஸும் டிசிஎஸும் பட்டையை கலப்போம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் மூமெண்ட்டு. டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு ஸ்டில் இப்போ தான் ஒரு நல்ல ஒரு பெரிய ப்ராஃபிட் புக்கிங்க்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் ஏறிக்கிட்டு இருக்காங்க மறுபடியும். ஸோ மறுபடியும் ஆல் டைம் ஹை நோக்கி வண்டி ட்ராவல் பண்ணுது. இன்னொரு 700 பாயிண்ட், 700 பாயிண்ட்ஸ் வந்து பேலன்ஸ் இருக்குது ஆல் டைம் ஹைக்கு. அதுக்கு முன்னாடி 625, அதாவது இப்போ 300 இருக்கு இல்லையா, 44,300 இருக்கு இல்லையா. ஸோ அந்த 44,625க்கு மேலே ட்ராவல் கொடுத்துருச்சு அப்படின்னா ஃபர்தர் நாஸ்டாக் டவ் ஜோன்ஸும் பாசிட்டிவ் மூமெண்ட்டில் போயிடும். பட் நாஸ்டாக் ஆல்மோஸ்ட் பாசிட்டிவாக தான் இருக்காங்க. ஸோ டவ் ஜோன்ஸும் பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த 44,100க்கு மேலே அவன் ட்ராவல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த 150ங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். தொடர்ச்சி வீடியோ பார்க்கணும் தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. ஸோ அது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ அது இப்போது சப்போர்ட்டாக ஆக்டிவாக ஆரம்பிச்சிருச்சு மீண்டும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. கிஃப்ட் நிஃப்டி எதில் முடிச்சிருக்காங்க? 44,434. ஓகே. ஸோ இன்றைக்கி 400 இருக்குல்ல, 24,400 அந்த ரேஞ்சு வந்து முன்னாடி 600 வந்து ஒரு 6 நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் உடச்சாங்க. ஸோ இப்போ 3 டேஸாக வந்து இந்த 400 வந்து ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மீண்டும் அதை உடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா 24,000 அவன் போகாத வரைக்கும் பூஸ்ட் கிடைக்காது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா. அந்த 24,000க்கு வந்துட்டு மறுபடியும் 24,200க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பை ஆன் டிப்ஸு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். அன்டில் 24,000க்கு வராத வரைக்கும் அவன் எவ்வளோ தான் ஏறினாலும் 24,900க்கு மேலே ட்ராவல் கொடுக்காத வரைக்கும் அது எவ்வளோ ஹைட்டு போனாலும் செல் ஆன் ரைஸ் தான் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே தான் மார்க்கெட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும். ஸோ 24,300க்கு கீழே, ஐ மீன் 400 இருக்கு இல்லையா, அந்த 400 இன்றைக்கி ப்ரீச் பண்ணிடுவாங்கன்னு தோணுது. ஸோ 24,000 ரீச் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை ஐடியா வச்சுக்கோங்க. பட் இன்றைக்கி நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஃப்ளாட் ஓப்பனிங் தான் கிடைக்கும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ சென்செக்ஸ் சாரி கைஸ், சென்செக்ஸ் சொல்லியிருந்தோம் அந்த 74 79,800 ரேஞ்சுக்கிட்ட வருவாங்க, வந்துட்டு ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கணும் அப்படின்னு. கரெக்டாக வந்து உம்மா கொடுத்து க்ளோஸ் பண்ணி நிப்பாட்டுறாங்க. ஸோ இன்றைக்கி positive flat to positive open தான் கிடைக்கும். ஸோ அந்த பாசிட்டிவ் ஓப்பனை வச்சு பேலன்ஸ் பண்ணி 80,400 வரைக்கும் அவன் ட்ராவல் கொடுத்தாகணும். சரியா? 80,500 வரைக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை டெலிட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஹை லோ போடலாம். ஸோ இந்த ஹைலேருந்து வாட்ச் பண்ணுவோம், 81,000லேருந்து. Okay, so 80,250 to 300 இருக்கு இல்லையா? ஸோ ரவுண்ட் ஃபிகர்னால் 80,300. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி ரெசிஸ்டன்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கி மார்க்கெட் வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆட போகுது. ஏன் அப்படின்னா மார்க்கெட் வந்து சென்செக்ஸ் ஆல்ரெடி கீழே வந்துட்டாங்க, பவுன்ஸ் பேக் ஆகி மறுபடியும் மேலே நோக்கி போகணும், அதுதான் ரியாலிட்டி. அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்துருச்சு. பட் நிஃப்டி 24,000க்கு வரணும் இல்லையா? இன்னொரு 300 பாயிண்ட் வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ அந்த 300 பாயிண்ட் இறக்கணும் அப்படின்னா சென்செக்ஸும் இறக்கி ஆகணும். சென்செக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இறங்க ஆரம்பிச்சிடும் நம்ம நிஃப்டி இறங்குச்சு அப்படின்னா. ஏன்னா அதில் இருக்க மெயின் ஸ்டாக்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நிஃப்டியை வந்து அவன் இறக்கி ஆகணும் அப்படிங்கும்போது சென்செக்ஸை வந்து கொஞ்சம் ஒரு ஆட்டம் ஆட்டணும். ஐ மீன் என்ன, பெருசாக இல்லாமல் சிறுசாக இல்லாமல் ஒரு நார்மல் ரேஞ்சில், அதாவது 79,800லேருந்து 80,250 300, 800 to 300னா ஒரு 700 பாயிண்ட், 700 பாயிண்ட்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆடப்போகுது. இந்த பார் தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இன்றைக்கி மார்க்கெட் இருக்கும். ஸோ ஒன்ஸ் 80,300க்கு மேலே ட்ராவல் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எடுங்க, 500 வரைக்கும் ட்ராவல் பண்ணும். இன்கேஸ் 79,700 கீழே போயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் 24,000ஐயும் உடைக்க பாசிபிலிட்டி இருக்குது. பட் 24,000 மேக்ஸிமம் உடைக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோடய வியூவாக இருக்குது. உங்களோட வியூ என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட்டு லைக் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க. ஒரு சின்ன லைக்கையும் தட்டி விட்ருங்க, நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்களா 350ல் இருக்குங்க. ஸோ 24,000 நம்ம சொன்னதான் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த 23,999, அதாவது 24,051க்கு கீழே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 23,500 வரைக்கும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கங்க. Last but not least 23,900 893, அதுதான் வந்து ஃபைனல் ஹோப்பு. அதை ப்ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். பட் சென்செக்ஸ் ஆல்ரெடி பாட்டம் அவுட்டில் இருக்கனால அந்தளவுக்கு அதுக்கு கீழே போவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டபுளான விஷயம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நல்லா கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கோம். ஏன் அப்படின்னா சென்செக்ஸ் பாட்டம் அவுட் ஆயிடுச்சு, நிஃப்டி இன்னும் பாட்டம் அவுட் ஆகலை. ஐ மீன் அந்த ரேஞ்சுக்கிட்ட வரலை.
ஸோ அதுக்கு வந்து நிஃப்டி சென்செக்ஸ் வந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கேன். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம சொன்ன லெவல்ஸ்க்கு மேலே ட்ராவல் கொடுத்துருச்சு, இல்லை லெவல்ஸ்க்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹிட் அடிக்கும். ஒரு லெவலை ப்ரீச் பண்ணால் மட்டும் உள்ளே போங்க. அதே மாதிரி கேப் டவுனோ கேப் அப்போ வச்சா அதுக்கு வந்து ப்ராப்பர் பிரேக் அவுட் கிடையாது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்குவேன். ரொம்ப நாளாகவே பதிவு பண்ணுற வீடியோவில். ஸோ இன்றைக்கும் அதை பதிவு பண்ணிக்கிறேன். எனிஹவ் கைஸ், இன்றைக்கி நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஃப்ளாட் டு Positive Open கிடைக்கும். பாசிட்டிவ்னால் ஒரு 10 to 20 point அந்த மாதிரி, ரொம்பலாம் கிடையாது. அதே மாதிரி ஒரு வேளை இன்கேஸ் மைனஸ் வந்தாலும் 10 to 20 point தான். அந்த 20 பாயிண்ட்ங்கிறது வந்து ஃப்ளாட்டு, அதை பேஸ் பண்ணி நம்மளால் ட்ரேட் எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரேட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ணலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, டிஸ்கிரிப்ஷனை படித்து பாருங்கள். நம்ம என்ன பர்பஸ்க்காண்டி வீடியோ போடுறோம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் படித்து பாருங்கள். என்னோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணணும், ஐ மீன் என்னோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய பர்சனல் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர். ஸோ கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். ஷியோராக நான் ரிப்ளை பண்ணுவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM TRADING FFA channel. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பீங்க நம்புகிறேன். உங்களோட ஆதரவு எப்பவும் எனக்கு வேணும். ஸோ கூடிய விரைவில் நம்ம வந்து லைவ் டெலிகாஸ்ட் உள்ளே வந்துடுவோம். அதுக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் கம்மிங் சூன், அதாவது வித்தின் 2 மந்த்ஸ்க்குள்ளே எப்படி நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்படி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம லைவ்லேயே இறங்கிடுவோம். ஸோ நம்ம போடுற வீடியோவும் லைவாகவே இருக்கும், ரெக்கார்டிங்ஸ் இருக்காது. நம்மள்கிட்ட எப்போவுமே எடிட்டிங் கிடையாது, ரெக்கார்டிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ லைவ் போட்டோம்னா அந்த ரெக்கார்டிங் கிடையாது, டேரெக்டாக லைவாகவே வந்து மார்னிங் 9 o'clockலாம் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் live telecast. So until market close பண்ணுற வரைக்கும் நம்மளால் என்ன ஏர்ன் பண்ண முடியுது, எவ்வளோ பண்ண முடியுது, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ என்னை ஃபாலோ பண்ணுறவங்க நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பான முறையில் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனிஹவ் கைஸ், இது எல்லாமே என்னோடய வியூ, என்னோடய அனுபவம். நானாக வந்து சில விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். நானாக மீன்ஸ் சில பல லட்சங்களை வந்து லாஸ் பண்ணி கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் அதெல்லாம். அதனால தான் வந்து நான் அடிச்சடிச்சு சொல்லுவேன், யாரும் வந்து நான் பண்ண தப்பா அதே தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ தப்பு பண்ணுறது இயல்பு தான், அந்த தப்பு வந்து சரி கட்டிக்கிறணும். திருப்பி மீண்டும் அதே தப்பை பண்ணக்கூடாது. அதுதான் வந்து தப்புக்கும் தவறுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு தவறு பண்ணுறோம் அப்படின்னா அதே தவறை மறுபடியும் டிட்டோ அடித்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பேர் தப்பு. அந்த தப்புக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். தவறு மன்னிக்கக்கூடியது. ஸோ நான் செஞ்ச தவறை திருத்திக்க ஆசைப்பட்றேன். அதனால தான் இந்த வீடியோ போட ஆரம்பித்தேன். இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னையமா நிறைய பேர் தவறு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அந்த தவறு தப்பாக கன்வெர்ட் ஆகாமல் பார்த்துக்குங்க. எனிஹவ் கைஸ், மீண்டும் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. ஒரு சப்போர்ட், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படியே உங்களோட comment. Thank you guys, thanks for வாட்சிங்.